இந்த புதிய விஷயங்கள் மிகவும் கவர்ச்சியானது, மிகவும் வஞ்சனையுள்ளது. இந்த புதிய விஷயங்களுக்கு பிசாசு கிறிஸ்தவர்களை அடிமையாக்குகிறான். The devil is enslaving people to these new things. கிறிஸ்தவர்கள் தேவனுக்கும் அவர்களுக்கும் நடுவிலே இப்பொழுது சிலருக்கு டெலிஃபோன் வந்திருக்கிறது, சில பேருக்கு சில பேருக்கு இன்ஸ்டாகிராம் வந்திருக்கிறது, சில பேருக்கு டிக்டாக் வந்திருக்கிறது. ஆ முந்தி அந்நிய பாஷை பேசினவெல்லாம் இப்போ TikTok, TikTok, WhatsApp, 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 Instagram, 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 அந்நிய பாஷை பேசுகிற மாதிரி இதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். ஆ You know, these things have come between them and God. Between them and God. Now, musical instruments have come. New vehicles have come. New homes have come. ஆ, பாருங்கள், இதெல்லாம் நல்ல விஷயங்கள். இசை கருவிகள் நல்லது, வாகனங்கள் நல்லது, வீடுகள் நல்லது. ஆனால் இன்றைக்கு தேவனுக்கும் நமக்கும் இடையிலே இவற்றை கொண்டு வந்து பிசாசு போட்டு நவீன வித்தியாசமான விக்கிரகங்களை வைத்திருக்கிறான். கிறிஸ்தவர்கள் பயமின்றி இந்த விக்கிரகங்களை வைத்திருப்பதற்கான ஒரே காரணம் என்ன தெரியுமா? இவை வணக்கத்துக்குரிய பொருட்கள் அல்ல என்கின்ற தைரியம். The only reason why the Christians have allowed these idols to be is because they are not objects of worship. நமக்கு விக்கிரகம் என்றால் ஏதாவது ஒரு தெய்வத்தின் சிலை, ஏதாவது ஒரு இது ஒரு மதம் சம்பந்தப்பட்டது. பார்த்தீர்களா? அதை பற்றி யோவான் பேசவில்லை. மறுபடி மறுபடி சொல்லுகிறேன், யோவானுடைய செய்தியை வாசிக்கிறவர்கள் வி- விக்கிரகங்களை வைத்துக் கொள்ளக்கூடியவர்களா அல்ல. The recipients of John's epistle were not people who would keep idols. அப்போ விக்கிரகங்களுக்கு விலகி இருங்கள் என்று இவர் சொல்ல காரணம், அந்த விக்கிரகங்கள் பார்ப்பதற்கு ஆபத்தானவையாய் இல்லை. Those idols are not dangerous when you look at. புரிகிறதா உங்களுக்கு? சரி, இப்போ நான் யோசுவாவினுடைய சம்பவத்துக்கு thank you வந்துவிட்டு இன்னும் ஒரு பயங்கரமான ஒரு ஒரு விஷயத்தை காண்பிக்க போகிறேன். யோசுவா என்ன சொல்லுகிறார்? உங்களுக்கு நான் இரண்டு தெரிவை வைக்கிறேன். I am leaving two options to you. Option number one, ancient gods. முதலாவது அந்த பண்டைய தெய்வங்கள், உங்கள் பெற்றாரனுடைய உங்கள் மூதாதையருடைய தெய்வங்கள், வேண்டுமானால் அவற்றை வணங்க ஆரம்பிங்கள். இரண்டாவது இந்த நவீனங்கள், all these moderns, the Canaanite ஆனால் நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். But me and my household will serve the Lord. அதற்கு பிறகு நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும், மக்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், நாங்களும் அப்படித்தான், உங்களைப் போலவே நாங்களும் கர்த்தர் ஒருவரையே சேவிப்போம் அப்படி என்று. ஆனால் நியாயாதிபதிகள் புத்தகம் ஏன் வந்தது தெரியுமா? யோசுவா புத்தகத்துக்கு பிறகு. You know, yes, people said to Joshua, yeah, we will always be like you, serving our Lord God. But do you know why the book of Judges came? ஏனென்றால் யோசுவா மரித்த பிறகு அந்த மக்கள் தேவனை மறந்து விக்கிரக ஆராதனைக்காரர்களான ஆனதினாலேயே. After Joshua died, these people forgot God and they started worshipping other idols. ஒவ்வொரு தடவை அவர்கள் தேவனை கோபமூட்டிய போதும் தேவன் அவர்கள் மேல் வைத்திருந்த தனது கையை எடுத்துக்கொண்டார். அந்நியன் வந்து அவர்களை தாக்கினான். Every time those people and angered God, God removed his protective hand from them and the Gentiles came and attacked them. இது நடந்ததற்கு காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் நியாயாதிபதிகள் முதலாவது அதிகாரத்துக்கு போய் வாசித்து பாருங்கள் இருபத்தி எட்டாவது வசனத்தை. Read Judges chapter one and verse twenty-eight. இதுதான் யோவான் அங்கு நமக்கு சொல்லுவ சொல்லுவதன் காரணம். This is the reason why John is admonishing us. வாசிங்கம்மா.
இஸ்ரவேலர் பலத்த போது கானானியரை முற்றிலும் துரத்தி விடாமல் பகுதி கட்ட பண்ணினார்கள்.
Mm-hmm. And it came to pass when Israel was strong that they put the Canaanites to tribute and did not utterly drive them out. ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லி இருந்தது. ஆபிரகாமுக்கு அவர் சொன்னார், அதை ஈசாக்குக்கு சொன்னார், யாக்கோபுக்கு சொன்னார், மோசேக்கு சொன்னார், அப்புறம் யோசுவாவுக்கு சொன்னார். என்ன சொன்னார்? நான் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போய் ஏவியர், எபூசியர், எமோரியர், க- அஹ், கேனியர், கெனிசியர், கத்மோனியர், கானானியர் இவர்களை துரத்தி அந்த தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன். God told to Abraham, Isaac, Jacob, Moses and Joshua, That I will take my people into the land that flows in milk, where milk and honey flows. And I will cast away the Canaanites, the Jebusites, the Amorites, the Kadmonites, the Kenizzites, all these people, and I will give the land to you. அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அந்த தேசத்தை கைப்பற்றும் பொழுது அந்த தேசத்தில் உள்ள கானானியர்களை துரத்தி விட வேண்டும். You will have to chase away the Canaanites when you conquer the land. புரிகிறதோ? ஆனால் இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலர்கள் பலத்த போது, when Israel was strong, they did not cast away the Canaanites. கானானியர்களை அவர்கள் ஒழிக்கவில்லை. இருபத்தி ஒன்பதாவது வசனம் முப்பது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வாசிங்க. அஹ் இதெல்லாம் ஞாபகம் வைக்க தேவையில்லை, அவர்கள் வாசிப்பதை கேட்போம். என்ன நடக்குன்னு பாருங்க, வாசிங்கம்மா.
எப்ராயிம் கோத்திரத்தார் கேசேரிலே குடியிருந்த கானானியரையும் துரத்தி விடவில்லை. ஆகையால் கானானியர் கேசேரில் அவர்கள் நடுவே குடியிருந்தார்கள். செபுலோன் கோத்திரத்தார் கித்ரோனின் குடிகளையும் நகலோனின் குடிகளையும் துரத்திவிடவில்லை. ஆகையால் கானானியர்கள் அவர்கள் நடுவே குடியிருந்து பகுதி கட்டுகிறவர்களானார்கள். ஆசேர் கோத்திரத்தார் அக்கோவின் குடிகளையும் சீதோனின் குடிகளையும் அக்லாப், அக்சிப், எல்பா, ஹாபிக், ரேகோப் பட்டணங்களின் குடிகளையும் துரத்திவிடவில்லை. ஆசேரியர் தேசத்தின் குடிகளாகிய கானானியரின் நடுவே குடியிருந்தார்கள். அவர்களை அவர்கள் துரத்திவிடவில்லை.
ஆ, நீங்கள் இங்கே பார்த்தால் இரண்டு விஷயங்களை கவனிப்பீர்கள் இந்த வசனங்களில். You will notice two things in each of these verses. Number one, they did not cast these people away. அவர்கள், அதாவது இஸ்ரவேலர்கள், அவர்களை துரத்தி விடவில்லை, முதலாவது. இரண்டாவது, கானானியர் இவர்கள் நடுவில் வாசம் பண்ணினார்கள். The Canaanites were living in the midst of the Israelites. புரிகிறதா? தேவன் சொல்லியிருந்தது ஆபிரகாம் காலத்திலே இருந்து அவர்களை துரத்திவிட்டு அந்த தேசத்தை கொடுப்பேன். God told from the time of Abraham, I will chase them away and give. அப்போ ஆண்டவர் துரத்தி விடுவது என்று சொன்னாலும் அதை செய்ய வேண்டியவர்கள் யார்? இஸ்ரவேலர்கள். அந்த தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று தேவன் சொன்னாலும் இவர்கள் தானே யுத்தம் செய்து பிடித்தார்கள். அப்போ இவர்கள் தானே அவர்களை துரத்தி இருக்க வேண்டும். Although God said, I will give, these people had to capture by fighting. So they had to chase them away.
ஆனால் அவர்கள் துரத்தி விடவில்லை. எப்போ துரத்தி விடவில்லை? பலத்த போது. When did they did not cast them away? When they were strong. ஏன்? ஒருவனுக்கு பலம் வரும் பொழுது ஒரு அசட்டு துணிவு வருகிறது. நான் ஏன் அவனை துரத்தி விட வேண்டும்? நான் தான் பலசாலி ஆயிற்றே, எனக்கு தெரியும் அவனை எப்படி கட்டுப்படுத்தி அவனை அடிமை போல நடத்தி அவனிடத்திலே வேலை வாங்குவது என்று. நான் அவனை என் அடிமையாய் வைத்திருக்க எனக்கு தெரியும், ஏனென்றால் எனக்கு பலன் சக்தி இருக்கிறது என்ற அந்த தன்மேல் கொண்ட நம்பிக்கை. Why didn't they cast the Canaanites out? Because they knew, they said, we are strong. I know how to handle the Canaanites. We will subdue them and keep them as tributaries, and we know where to draw the line. ஆனால் என்ன நடந்தது? சீக்கிரத்திலே இவர்கள் அவர்களுடைய தெய்வங்களை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். இவர்களுடைய பலம் குன்றி போய் பிசாசின் பலம் அதிகரித்தது. But what happened was their strength diminished and the devil overpowered them. இன்றைக்கு எப்படிப்பட்ட காலத்திலே வாழுகிறோம் தெரியுமா அன்பானவர்களே? அன்று அந்த இஸ்ரவேலர்களுடைய மனநிலை இருக்கிற கிறிஸ்தவர்கள் வாழும் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். We are living in a world where the ideologies and the thoughts of today's Christians, most Christians, are just like that of the Israelites. எனக்கு தெரியும் எப்படி என்னை பாதுகாப்பது என்று. எனக்கு அம்மா பிள்ளைகள் கேட்பாங்க, நீங்க எனக்கு ஃபோன் வாங்கி தாங்க. ஐயோ ஃபோன் வாங்கி தந்தா நீ அதிலேயே கிடப்ப. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் எப்படி ஃபோனை பயன்படுத்துறதுன்னு. நீ வாங்கி கொடு அம்மா, நீ வாங்கி கொடு அப்பா, உன் கடமையை செய். என்னை நான் பாதுகாக்க எனக்கு தெரியும். I know where to draw the line. Now I am fifteen, now I am sixteen, I need iPhone sixteen. Now I am seventeen, I need iPhone seventeen. விளங்குதா? I know how to handle it. You do your responsibility of buying me that. Two wheeler வாங்கி தாரதும் உங்க பொறுப்பு. அதை நான் எவ்வளவு கவனமாக பயன்படுத்துவேங்கிறது எனக்கு தெரியும். You buy me the two wheeler, I know how to handle it. இந்த பழைய புராதன அம்பாசடர் காரெல்லாம் நமக்கு சரி வராது. இந்த புதுசாக வந்திருக்கிற கார் உங்களுக்கு தான் பணம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே, வாங்கி கொடுங்க, எனக்கு தெரியும். ஐயோ நீ ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு எங்கேயாவது இடிச்சு, ஆ எனக்கு தெரியும், நான் லேசுப்பட்ட ஆள் இல்லை. என்னோட கார்ல வர்ற எல்லாத்துக்கிட்டையும் கேளுங்க எப்படி டிரைவ் பண்ணி போவேன்ட்டு. ஆ I am strong, I am a good driver. I don't want to drive in the old Ambassador cars. I want the new ones. I know how to handle. எனக்கு அதை வாங்கித்தா, எனக்கு இதை வாங்கித்தா. புரியுதா உங்களுக்கு? நான் அந்த மீட்டிங்க்கு போகிறேன், இந்த மீட்டிங்க்கு போகிறேன். ஆ ஆ, அதான் அங்கே ஒருத்தவங்க வந்து கூட்டம் நடத்துகிறாங்க. பாஸ்டர்கிட்ட கேட்டியா? பாஸ்டருக்கெல்லாம் தெரிய தேவையில்லை. You know, there is a big worship meeting, I'm going there. Did you ask your pastor? No, you, nobody needs to ask him. You don't tell him. இல்லை இல்லை, நீ கேட்காட்டியும் அவருக்கு தெரிய வந்தா தெரிய வந்தா என்ன? என்ன அப்படி போகக்கூடாதோ? அங்க வேற இயேசு தான் இருக்கிறாரோ? So so what if the pastor knows that I went there? Are they worshipping a different Jesus? இல்லை இல்லை, அந்த அந்த அவங்கள பற்றி கொஞ்சம் தவறான இதெல்லாம் வருது. அதெல்லாம் எனக்கு தெரியும். You know, some foul things are going on about them. No, no, I know, I know. யாரோட கூட்டத்துக்கு போகணும், யாரோட கூட்டத்துக்கு போகக்கூடாது எனக்கு தெரியும். I know whose meeting I should go, whose meeting I should not go. ஏ, யூடியூப்ல தொடர்ந்து பிரசங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கே, யாருட? கண்டதே இல்லை இப்படி ஒரு பிரசங்கி. I have never seen such a preacher. Whose preachings are you listening? அதெல்லாம் ஏ, ஒரு வார்த்தை பாஸ்டர் கிட்ட கேட்டு இந்த ஆள் ஓகேயான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா என்ன அம்மா? புருஷன் கேட்குறாரு பொஞ்சாதி கிட்ட. Husband ask the wife, why don't you consult the pastor or at least Sister Rita? Sister Rita கிட்டையாவது கேட்டு பாரும்மா, இந்த ஆள் நல்லம்மா பார்க்கறதுக்கு. அதெல்லாம் தேவையில்ல, எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். எனக்கு தெரியும் யாரோட பிரசங்கம் நான் பார்க்கணும் பார்க்க கூடாதுன்னு. சிஸ்டர் ரீட்டாவுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். I don't need to ask Sister Rita. What does she know? She is busy. I know the Holy Spirit is in me. ஆமாவா இல்லையா? இன்றைக்கு இப்படிப்பட்ட உலகத்தில் வாழுகிறோமா இல்லையா? ஆ இஸ்ரவேல் பலத்த போது, when Israel was strong, when we are strong, we become bold. நாம் பலத்த போது துணிவு வருகிறது. அந்த துணிவிலே கவனமின்மை வருகிறது. In that boldness, carelessness comes in. யோவான் சொல்லுகிறார், விக்கிரகங்களுக்கு விலகி இருங்கள். Keep away from idols. புரிகிறதா? எது எல்லாம் தேவனுக்கும் நமக்கும் நடுவில் வருகிறதோ அவற்றுக்கு விலகி இருங்கள். Whatever things that are coming between you and God, keep away from them.